எப்படி தூரம்யா? ஐயனுக்கு கால் வேற வலிக்கு.
இதோ வந்துச்சு ஐயா, இந்த வீடு தான் காமிக்குது தான் நினைக்கிறேன்.
ஐயா இரியா, இது வேற அடிக்கடி அவுந்து கிடக்கு.
பார்த்து பார்த்து வாங்க ஐயா.
ஓயா
ஐயா மேப்பில் இந்த வீடு தான் ஐயா காட்டுது.
செம பெருசா இருக்கு இல்லையா? என் தங்கச்சி நல்ல வீட்டில் தான் வாழ்றா. பார்க்கவே சந்தோஷமா இருக்கு. நம்ம வேற சொல்லாம வந்திருக்கோமா, செம்மையா சந்தோஷப்பட போறா. சரி வாயா போவோம். ஒரு வழியா வந்து சேர்ந்து போட்டோம். வாயா, எங்கய்யா காங்கல? நான் எங்க நிக்க?
ஐயா ஐயா வாங்க ஐயா, லிஃப்ட்லேயே போயிடலாம்.
ஐயனுக்கு பயமாச்சு ஐயா, பார்த்து கூட்டு போயிடுவியா? சரி வா போவோம். ஐயனும் போனதே கிடையாது. லைட்டா நடுக்குமாயா தான் இருக்கு.
வாங்க வாங்க வாங்க
ஐயனை கொஞ்சம் பார்த்து கூட்டு போயிடியா. நாயா லிஃப்ட் அப்படியே நிக்கு.
ஐயா. மட்டனா ஐயா?
ஐயனை புடியா,
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஐயா.
ஒரு மாதிரி இருக்கியா?
வந்துச்சு வந்துச்சு வந்துச்சு
ஐயனுக்கு இதெல்லாம் பழக்கம் இல்லையா? ஒரு வழியா வந்துட்டயா. வாயா வா கையிலே, அண்ணன் வந்திருக்கேன்டா. தரமா கையிலுமா. ஏயா திறக்க மாட்டா தங்கச்சி.
ஐயா. இது தட்டினா எப்படி ஐயா கேட்கும்? இது வரைக்கும் பாருங்க. இதை
What the யாரா இவனுங்க?
எவன்டா இந்த நேரத்தில்?
ஏய் இதான் நான் பார்த்துட்டு வரேன்.
ஏற்றினா தான் உள்ள மணி கேட்கும், அப்போ தான் வெளில வருவாங்க உள்ள.
பாரியா. ஏ மாப்பிள்ள சௌக்கியமா? நம்மளை பார்த்தோன்னே மாப்பிள்ளைக்கு பேச்சு மிச்சை காணும்ல, பேரஞ்ச மாதிரி நிக்காரு.
மச்சான் என்ன சொல்லாம கொள்ளாம வந்துட்டீங்க. சரி வாங்க வாங்க.
வாழ போலாம்.
Omelette ready. இவரு யாருடா? இவரு காலையிலே பட்டையை கட்டிமா வந்துட்டாரு. குடிக்க வந்துக்கிறாரா? நான் வேறு 2 ஆம்லேட் தானே போட்டு வந்துக்கிறேன். சரி இரு, போய் எடுத்துன்னு வரேன்.
என்ன அப்படியே கீழேருந்து மேலே அப்படியே பார்க்குறீங்க? என் வீட்டில் நான் சாப்பிட்றேன். உங்கள் கையில் காசு கேட்டனா? இல்லை நீங்கள் வாங்கி கொடுத்தீங்களா? இல்லை இல்லை. அப்புறம் என்ன ஒரு மாதிரி நக்கலாக பார்க்குறீங்க? இந்த அட்வைஸ் பண்ணோன்ற இதெல்லாம் வராதிங்க அங்கே. நான் சம்பாதிக்கிறேன், நான் சாப்பிட்றேன். உங்களை ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணுறேனா? உங்கள் தங்கச்சி ஏதாவது பண்ணுறேனா? இல்லை இல்லை, நல்லா சம்பாதிக்கிறேன்ல, நல்லா பார்த்துக்கிறேன்ல, அவ்வளோதான்.
அப்படி சொல்ல வரல மாப்பிள்ள, பட்ட பகல்ல சாராயம் சாப்பிட்றது தப்பு இல்லை. அதான் ஏன் சொல்ல வந்தேன், சோழிக்கு போகணும்ல.
அட மச்சான், என் வேலையே ராத்திரி தான் மச்சான். நான் காலைல தானே சாப்பிட்றேன். வாங்க மச்சான், வாங்க மச்சான், உட்காருங்க மச்சான்.
ஐயா ஏன் நின்றுட்டு இருக்க மச்சு மச்சுன்ட்டு?
Take your dirty things, you poor unhygiene fellow. Shit. Bloody.
ஆயா அம்சமாக இருக்கு இல்லையா வீடு?
இருங்க மச்சான், தண்ணி எடுத்துட்டு வரேன்.
ஐயா அவர் பாரு எம்புட்டு அழகாக இங்கிலீஷ் பேசுகிறாரு. நீயும் அந்த மாதிரி பேசணும், நல்லா படிக்கணும் ஐயா.
ஐயா கம்முன்னு இருங்க ஐயா.
ஐயா நீங்கள் சூப்பராக இங்கிலீஷ் பேசுகிறீங்க.
என்னங்க மச்சான் தண்ணி.
ம் கையில் எங்கய்யா? கையிலுமா அண்ணன் வந்திருக்கேன்டா. கையிலே எங்கய்யா கையில?
கையில்.